ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
அறிவிலா பித்தர் அமீர் கல்யாணி ராகம் ஆதிதாளம்.
அறிவிலா பித்தனுந்தன் அடிதொழ கெட்ட வஞ்ச அசடமே கத்த நன்று அறியாத. அறிவிலா பித்தனுந்தன் அடிதொழ கெட்ட வஞ்ச அசடமே கத்த நன்று அறியாத. அவலமே சொற்கள் கொண்டு கவிகளாகி புகழ்ந்து அவரை வாழ்ந்து பிரிந்து பொருள் தேடி. அவனமே சொற்கள் கொண்டு கவிகளாகி புகழ்ந்து அவரை வாழ்ந்து பிரிந்து பொருள் தேடி. கோட்டி கொணர்ந்து தெருவுலாவி திரிந்து தெளிவை மாறு சொரிந்து அவமேயா. சிறிது கூட்டி கொணர்ந்து தெருவுலாவி திரிந்து தெளிவை மாறு சொரிந்து அவமேயா. கிழியுமாகத்து நின்ற அதனை மாற்றி பணிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. கிழியுமாகத்து நின்ற அதனை மாற்றி பணிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாதற்ற செம்பொன் வடிவமே புப்பிரிந்து இரவமே கட்சி வந்த உமையாள்கள். இறைவர் மாதற்ற செம்பொன் வடிவமே பிரிந்து இரவமே கட்சி வந்த உமையாள்கள். இருளை கத்தவம் அருளை நோக்கி குழைந்த இறைவர்க்கே கத்தகும் சொல் உடையோனே. இருளை கத்தவம் அருளை நோக்கி குழைந்த இறைவர்க்கே கத்தகும் சொல் உடையோனே. புலவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் ஒன்று நின்று குருவி ஓட்டித் திரிந்த தவமாயே. புலவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் ஒன்று நின்று குருவி ஓட்டித் திரிந்த தவமாயே. குணமதாகிச் சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே. குணமதாகிச் சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே. திரியுமார்க்கத்து நின்ற அதனை மாற்றி பறித்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. தெளியுமாகத்து நிந்தை அதனை மாற்றி பறித்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே, குமர கோட்டத்தமர்ந்த பெருமாளே.
அறிவிலா பித்தர் என துவங்கும் காஞ்சிபுரத் திருப்புகழ். அறிவிலா பித்தர் உன் அடிதொடா கெட்ட வஞ்சர் அசடர் பேய் கத்தர் நன்றி அறியாத அவலர்மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கிப் புகழ்ந்து அவரை வாழ்த்தித் திரிந்து பொருள் தேடி. அறிவு இல்லாத பித்தர், உனது திருவடியைத் தொழாத கெட்ட வஞ்சகர்கள், மூடர்கள், பேயின் தன்மை கொண்ட செய்கையாளர், நன்றி அறிதல் இல்லாத பயனரிகள் ஆகிய இத்தகையோர் மீது சொற்கள் கொண்டு பாடல்கள் அமைத்து அவர்களை புகழ்ந்தும் அவரை வாழ்த்தியும் அதன் பொருட்டு திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டிக் கொணர்ந்து சிறிதளவு சேகரித்துக் கொண்டு வந்து தெருவுலாவித் திரிந்து பொதுமகளிர் வாழும் தெருக்களிலே உலவித் திரிந்து தெரிவிமார்க்கு சொரிந்து அப்பெண்களுக்கு அப்பொருளை நிரம்பக் கொடுத்து இங்ஙனம் அவமே யான் திரியும் மார்க்கத்து நிந்தை அதனை மாற்றி வீண்காலம் கழித்து நான் திரிகின்ற போக்கால் எனக்கு வருகின்ற நிந்தை மொழி ஒழியும்படி பரிந்து அருளி தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. என் மீது அன்பு கூர்ந்து நான் தெளிவு பெற மோட்ச இன்பத்தை என்று எனக்கு அருள் புரிவாய். இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வெற்று பிரிந்து இடமமேல் கச்சி வந்த உமையாள் தன் இருளை நீக்க தவம் செய்து அருள நோக்கி குழைந்த. இறைவரது மாற்றறியாத செம்பொன் வடிவம் வேறாகும்படி அவரிடமிருந்து பிரிந்து ரிஷப வாகனத்தின் மீது காஞ்சிக்கு வந்த உமையவள் தனது இருள் அஞ்ஞானம் நீங்க தவம் செய்து விளங்க அந்த அம்மையின் தவத்தை பார்த்து மனம் குழைந்து உருகின. இறைவர் கேட்க தகும் சொல் உடையோனே, இறைவர் கேட்டு மகிழத்தக்கதான உபதேச சொல்லை உடையவனே, குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டித் திரிந்த தவமானை குணமதாக்கிச் சிறந்த வடிவு காட்டி. குறவர்களின் கூட்டத்திலே வந்து கிழவனாக ஒரு வேடம் காட்டி புகுந்து நின்று தினைப்புனத்தில் குருவிகளை கவன்கற்களால் ஓட்டி அங்குமிங்கும் திரிந்த தவம் நிறைந்த மானாம் வள்ளியை தன்வசப்படுத்தி சிறந்த தனது தெய்வ வடிவத்தைக் காட்டி புணர்ந்த அவளோடு சேர்ந்த பெருமாளே, குமரக்கோட்டத்து அமர்ந்த பெருமாளே, குமரக்கோட்டம் என்னும் திருக்கோயிலிலே வீற்றிருக்கும் பெருமாளே, திரிகின்ற போக்கால் எனக்கு வருகின்ற நிந்தை மொழி ஒழியும்படி அருளி என் மீது அன்பு கூர்ந்து நான் தெளிவு பெற மோட்ச இன்பத்தை என்று எனக்கு அருள் புரிவாய்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.